வணக்கம் வணக்கம் வணக்கம். மிக மிக அவசர செய்தி. இன்றைக்கி காலையிலேருந்து நிறைய பேருக்கு வாட்ஸ்அப்பில் இந்த மெசேஜ் வந்திருக்கும். பிரேக்கிங் நியூஸ், பிரதம மந்திரி லேப்டாப் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விண்ணப்பங்களை ஏற்க தொடங்கியிருக்கிறாங்க. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு கடைசி தேதி ஏப்ரல் முப்பது. மறக்காமல் எல்லோரும் அப்ளை பண்ணுங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சவங்க கூட உங்களுக்கு அனுப்பியிருப்பாங்க, என்ன ஏதுன்னு தெரியாமல். ஸோ இந்த மாதிரினா வந்தால் ஏமாறாதீங்க. அவங்க ஒரு லிங்க் கொடுத்துருப்பாங்க, அதையும் கிளிக் பண்ணாதீங்க, அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணாதீங்க. உங்களுக்கு இந்த மாதிரினா மெசேஜ் வந்துச்சுன்னா லிங்க் எதுவும் கிளிக் பண்ணாமல் அப்படியே அந்த சேட்டை க்ளோஸ் பண்ணிடுங்க. ஐ மீன் சேட்டை லாங் ப்ரெஸ் பண்ணி டெலிட் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா அந்த சேட்டை க்ளோஸ் ஆயிரும். இந்த மாதிரி எதுனா லிங்க்கை கிளிக் பண்ணாதீங்க. உங்கள்கிட்ட அமௌண்ட்டை ஆட்டை போட்டுருவாங்க, உங்கள் டேட்டா ஆட்டை போட்டுருவாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு அனுப்புங்கன்னு அடுத்த ஆளுக்கும் உங்களை வச்சு அனுப்ப வைப்பாங்க. என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் நீங்களே அடுத்த ஆளுக்கு ஷேர் பண்ணுவீங்க. ஸோ இப்படி இப்போ லேப்டாப்பு ஐயாயிரரூவா கொடுக்குறேன், பத்தாயிரரூவா கொடுக்குறேன், மோடி கொடுக்குறாரு, மாடு கொடுக்குறாரு, சோலார் பேனல் கொடுக்குறாரு, இ ஸ்கூட்டர் கொடுக்குறாருன்னு எப்படினாலும் சொல்லுவாங்க. ஏன்னா வந்து அப்படி கொடுத்தா அப்படி உண்மை மாதிரியே சொல்லுவாங்க. அதை யாரும் நம்ப வேண்டாம், எந்த லிங்கும் கிளிக் பண்ண வேண்டாம். கவர்மெண்ட் வெப்சைட்டாக இது நல்லா பாருங்கள். இதையும் தெரியாமல் எல்லோரும் அனுப்பிட்டுருக்கீங்க இன்றைக்கி வாட்ஸ்அப் ஃபுல்லாக. கவர்மெண்ட் வெப்சைட் இப்படியா இருக்கும்? கவர்மெண்ட் வெப்சைட்னா T N dot G O V dot I N, கடைசியில் ஜிஓவி டாட் ஐஎன் வரணும். முதல்ல இது வெப்சைட்டா? இதை பார்த்தோன்னு உங்களுக்கு தெரியலையா? இதனால் நீங்கள் ஏன் அனுப்பிட்டுருக்கீங்க? ஸோ தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி மெசேஜ் வந்துச்சான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.